The topic name is RFID tapping device ID card in educational institutions, sir.
நியர்பை எங்கேம்மா இந்த இது இருக்குது? சேட்டூர் மார்க்கெட்டிங்.
ஆமாங்க சார். இது நியூ மாடல் கான்செப்ட் எடுத்து வந்திருக்கிறாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஜப்பானில் மட்டும்தான் சார் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சிஸ்டத்தை. இன்னும் இந்தியாவில் போய் இப்போ நடைமுறைக்கு வரல.
ஏன்னா பார்க்கிங்லாம் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி நிறைய பண்ணோம்னா நிறைய நம்மளுக்கு சேவை நிறைய ஆகும்.
எலக்ட்ரிசிட்டி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எடுக்க முடியுமோ எடுக்கலாம்னு.
இந்த வேர்ல்டு லெவலில் எடுத்துகிட்டு போகலாம். நிறைய வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
கார்பன் சுத்திகரிப்பு முறை சார். கார்பன் சுத்திகரிப்பு முறைனா என்னன்னா சார், தொழிற்சாலையிலிருந்து வெளிவரக்கூடிய மாசு நிறைந்த கார்பன் வாயுவை தூய கார்பன் வாயுவாக மாற்றுவது கார்பன் சுத்திகரிப்பு முறையாகும் சார். இவ்வாறு வெளிவரும் மாசு நிறைந்த கார்பன் வாயுவை அப்படியே காற்றில் கலந்து விட்டால் சுவாச பிரச்சனை, நுரையீரல் பாதிப்பு, ஆஸ்துமா, இதய நோய் போன்ற நோய்கள் ஏற்படும். இந்த நோயெல்லாம் வராமல் இருக்கணும்னா மாசு நிறைந்த கார்பன் வாயுவை தூய கார்பனாக மாற்றணும். இந்த மாசு நிறைந்த கார்பன் வாயுவை தூய கார்பனை எப்படி மாற்றுறதுன்னா, தொழிற்சாலையிலிருந்து வெளிவரக்கூடிய மாசு நிறைந்த கார்பன் வாயுவை சிம்னி மூலமாக இழுத்து கார்பன் அதை அறைக்குள்ளே வச்சு அதை வடிகட்டி அதை அதிக வெப்பமாக்கி அதை தூய கார்பனை வெளியிடுறாங்க. இந்த தூய கார்பனை வச்சு என்னென்னலாம் பண்ணலான்னா, பானங்கள், எரிபொருள், உரங்கள் போன்றவை தயாரிக்க பயன்படுத்தலாம். எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, ரசாயன தொழிற்சாலை, எலக்ட்ரானிக் தொழிற்சாலை, உலோகம் உருக்கும் தொழிற்சாலை, உணவு மற்றும் பெட்ரோலியம் தயாரிக்கும் தொழிற்சாலை, கேஸ் சுத்திகரிப்பு தொழிற்சாலை சார். இந்த கார்பன் சுத்திகரிப்பு முறையோட குறைகள்லாம் என்னென்னா, அதிகமாக செலவாகும், அதிகமாக மின்சாரம் தேவைப்படும், அடிக்கடி ஃபில்டர் மாற்ற வேண்டிய நிலைமை வரும், சில வாயுவை 100% பியூராக மாற்ற முடியாது சார்.